உறக்கத்தில் உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி டே ஃபைவுங்க. ஸோ டே ஃபார்ட்டி டேஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே ஃபைவு. ஸோ எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஸோ எல்லோரும் படிக்கிறீங்களா? காலையில் டைம் வந்து கரெக்டாக உட்காந்தேங்க நானும். சரி ஓகே வந்து தமிழ் எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி வேணாம், நம்ம வந்து ஜிஎஸ் வந்து படிக்கலாம், இன்றைக்கி கொஞ்சம் நல்ல உற்சாகத்தோடு இருக்கும். தமிழ் வந்து ரெண்டு யூனிட் முடிக்கணும். ஆனால் ஜிஎஸ் வந்து மூணு லெசன் இருக்கிறனால சரி ஃபஸ்ட்டு ஜிஎஸ், அது டென்த் ரொம்ப நாளாக ஹிஸ்ட்ரி ஓடிட்டு இருந்தது, ஜாகிரஃபி ஓடுது, இப்படியே ஓடிட்டுருக்கு. தமிழ் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டென்த் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ் எடுத்தேங்க. சரி ஒரு லெசன் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அப்படியே மேக்ஸையும் போட்டுடலாம். இன்றைக்கி காலையிலக்குள்ளே மேக்ஸு ப்ளஸ் ரெண்டு லெசன் முடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து சரி பார்ப்போம் அப்படின்னு முடிஞ்சால் மூணு முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு நப்பாசை தான். சரி ஓகே மூணு இல்லைனா ரெண்டுன்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி உட்காந்துருந்தாங்க. மேக்ஸ் வந்து பார்த்தாங்க. ஸோ ஒரு ஒன் ஹவர் வந்து சாலிடாக மேக்ஸ் போயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து உட்காந்துருந்தேன். வீடியோவும் ஃபுல்லாக எடுக்கலைங்க. அதாவது டைம் அப்பப்போ தான் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்தேன். ஸோ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் ஃபிஃப்டீன் அந்த ரேஞ்ச் வந்து ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த இந்த டயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஈவினிங் வந்து ஆயிடுச்சு seven fifteen, morning seven fifteen இல்லை ஈவினிங் செவன் ஃபிஃப்டீன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ பர்சனல் ஒர்க்லாம் போக படித்தேங்க உட்காந்து. ஸோ படிக்கிற பட்சத்தில் ஜாகிரஃபி எடுத்தேன் இன்றைக்கி. ஸோ ஜாகிரஃபியில் ஒரு பெரிய லெசனுங்க இது, ஃபிசிக்கல் ஜாகிரஃபி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் வந்து வருங்க. ஸோ இது வந்து மெயினாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து இப்போ கேட்கக்கூடிய ஒரு ஏரியா தான் இந்த ஃபிசிக்கலும் ஹியூமன் ஜாகிரஃபின்னு வரும், ரெண்டு லெசனும் வந்து இருக்கும். ஸோ டென்த்து ஜாகிரஃபியை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக வந்து படிச்சிடணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். நானும் வந்து ஃபுல்லாக லைன் பை லைன் வந்து இந்த லெசனை வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு ஒருபட்ட பாயிண்ட்ஸ் வந்து உண்டு, மேப் வரும், ஸோ இந்த லொக்கேஷன்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். ப்ளஸ் வந்து நிறைய வந்து points Western Ghats, Eastern Ghats அது இது. ஸோ இதிலேருந்து தான் வந்து நான் உங்களுக்கு இந்த இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்து இன்றைக்கி நான் வந்து லாஸ்ட் மினிட் சீரிஸ் வந்து போட்டிருப்பேன். ஸோ இது வந்து மார்னிங் வரைக்கும் அதை வந்து முடிச்சு வச்சிருந்தேன். சாப்பிட போகிறதுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஈஸ்டர்ன் காட்ஸ் வரைக்கும் முடிச்சு வச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அதிலேருந்து எடுத்து மிச்ச லெசன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் வந்து மித்த லெசன்லாம் முடிச்சுட்டு சரி ஓகே அடுத்த லெசன் படிக்கலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்தேன். ஸோ இது என்ன அப்படின்னா இதில் வந்து சரி பாதி பாயிண்ட் வந்து மார்க் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நான் ஆல்ரெடி படித்ததாங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் எல்லா லெசனுக்குமே. ஆனால் இப்போ வந்து மறுபடியும் புக்கில் பார்த்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஏன்னா அப்போ என்கிட்ட புக்கு கிடையாது, பிடிஎஃப் பார்த்து வந்து நான் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அந்த நோட்ஸும் என் கையில் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த புக்கையும் வந்து எடுத்து படிப்பேங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் புக்கு வந்து வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் அப்பப்போ எங்கெங்கே மார்க் பண்ணுவேன். ஸோ அதனால் சில விஷயங்கள் வந்து புக்கு நோட்ஸில் வந்து இருக்கும், புக்கில் வந்து மார்க் பண்ணியிருக்க மாட்டேன், பிடிஎஃப் பார்த்து வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ இதுதான் இது அது அடுத்த லெசனுங்க. ஸோ அடுத்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதுவும் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு சரி ஓகே இது வந்து வீடியோ எடுத்துடலாம் கிளிப்பிங் அப்படின்ட்டு தான் வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி செவன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் ஆச்சு. சரி ஓகே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வரைக்கும் என்ன முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஷோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேங்க. ஸோ இந்த லெசன் இதுலேயும் வந்து ஒழுங்காக நல்லா வந்து ஒரு நிறைய பாயிண்ட்ஸ் வந்து வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து மெயின் ஏரியா.
இதிலேருந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வந்து வருங்க, டேரெக்டாகவே வரும். இதில் வந்து ரொம்பலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். டென்த்து பொறுத்தளவுக்கு ஜாகிரஃபி வந்து மெயினாக வந்து படிச்சிருங்க. எந்த இது விட்டாலும் ஹிஸ்ட்ரிலையும் வந்து அந்த லாஸ்ட் அஞ்சு லெசன் இருக்கும். அதே மாதிரி ஜாகிரஃபிலையும் இந்த அந்த ஒரு ஆறு லெசன் கிட்டக்க இருக்குங்க. இதையும் வந்து படிச்சிருங்க. ஸோ இது வரைக்கும் நான் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடய நோட்ஸு, ஸோ இந்த ட்ரா ஃபாரஸ்டோட டைப்ஸு இதெல்லாம், வெஜிடேஷன் டைப்ஸ் இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அந்த நோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு அதில் அதில் வந்து அப்படியே ஒரு தடவை பார்த்துட்டு புக்கை வந்து அப்பப்போ நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ண இடத்த மட்டும் நான் பார்ப்பேங்க. ஏன்னா அந்த மார்க் பண்ணதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் வந்து பென்சில்ட்டு மார்க் பண்ணியிருப்பேன். ஸோ அதெல்லாம் ஆல்ரெடி படித்த ஏரியா. பெ பென்னுட்டு மார்க் பண்ணுறது இப்போ ரீசெண்டாக பாதி மார்க் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ அதனால் அந்த மார்க் பண்ண ஏரியாவை மட்டும் படித்தா நம்ம ஈஸியாக ஃபில்டர் பண்ணிடலாம். மார்க் பண்ணாத ஒரு தடவை ஃபுல்லாக வாசிக்க வேண்டியது வரும். ஸோ அதனால தான் வந்து லேட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு எடுத்த நோட்ஸ் எடுத்து நான் அதிலேயே வந்து வாசிக்கிடுவாங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து டைம் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஒரு டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வந்து ஆயிடுச்சு. அது வரைக்கும் இது வரைக்கும் முடிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய மிச்ச லெசன், அதாவது ஃபஸ்ட் ரெண்டு லெசனோட நோட்ஸும் வந்து எடுத்திருக்கேங்க. ஸோ அந்த நோட்ஸையும் வந்து நான் வந்து ஓட்டி விட்டேன். எப்போனா ஈவினிங்க்கு அப்புறம் வந்து உட்காந்துருந்தேன். புக்கில் படிக்காதனால எனக்கு வந்து அது சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட் ரெண்டு லெசனும் லாஸ்ட் ரெண்டு லெசனும் வந்து முடிச்சு விட்ருக்கேங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து உட்காரலாம், வீடியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம்ன்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடலாம். ஏன்னா அக்ரிகல்ச்சர் வந்து நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டேவே ஃபஸ்ட் டேவோ செகண்ட் டேவோ வந்து முடிச்சிருந்தோம். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய லெசன்ஸ் அதுலேயும் இந்த லாஸ்ட் ரெண்டு புக்லேயே வந்து படிச்சிட்டோம். ஏன்னா நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும், எழுதியிருக்க மாட்டேன் அவ்வளோவா. ஆனால் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட் ஏரியா, அந்த லெசன் ஏரியா, இது எல்லாத்தையுமே வந்து நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் கிளைமேட்டு, வெதர் எல்லாமே நோட்ஸ் எடுத்ததுனால நான் அதில் வந்து கவர் பண்ணிடுவேன். ஸோ அதனால் நோட்ஸ் வச்சு நான் இனிமேல் தான் உட்கார போகிறேன். ஸோ ஒரு ஃபஸ்ட் ரெண்டு லெசனை உட்காந்துட்டேன். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டும் அந்த லெசனுக்கு இனிமேல் தான் வந்து உட்கார போகிறேன். வீடியோ முடிச்சுட்டு உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க விட்டேன். ஸோ அவ்வளோதான். டைம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இது வந்து தேர்டு அடுத்து டைம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நயன் கிட்டத்தட்ட ஒரு நயன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வந்து ஆயிருச்சுங்க. ஸோ இந்த நைன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது எப்படி இப்போ தாங்க இப்போ தான் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணணும்ல. ஸோ அதுக்கு முன்னாடி முடிச்சதை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த மிச்சம் வச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லெசன். ஸோ அதையும் வந்து நான் முடிச்சிட்டேன். அதாவது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சர் கீழே இருக்கக்கூடிய ரெண்டு லெசன் ரிசோர்ஸஸும் அந்த டிரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன் ஃபஸ்ட் ரெண்டு லெசன் ஆல்ரெடி படிச்சோன்னு சொன்னேன். இது வந்து தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து. ஸோ இதையும் வந்து நான் முடிச்சிட்டேன். ஸோ அதனால தான் இது வீடியோ கிளிப்பிங்ஸில் காட்டிடலாம். இப்போதைக்கு இப்போ ஜாகிரஃபி வந்து ஓவர், டென்த்து ஜாகிரஃபி வந்து ஓவர். இன்னொரு டார்கெட் வந்து மூணு லெசன் ரெண்டு தமிழ் யூனிட் தான். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு ஜிஎஸ்ஏ வந்து படிச்சிட்டேங்க லெசனு. ஸோ என்ன அதனால் எனக்கு ஒரு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. லாஸ்ட் ரெண்டு லெசனு ப்ளஸ் ஃபஸ்ட் ரெண்டு லெசன் நோட்ஸு, அதே மாதிரி ஃபோர்த்து ஃபிஃப்த்து. ஸோ இந்த லெசனையும் நோட்ஸையும் வந்து படிச்சிட்டேன். ஸோ இதனால் கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இப்போது இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு புக் பேக் மட்டும் ஃபஸ்ட்டு ரெண்டு லெசனும் அந்த த ஃபோர்த்து ஃபிஃப்த்தும் வந்து படிக்கணும். ஏன்னா நம்ம நோட்ஸில் படிச்சதுனால புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ அதை மட்டும் நான் போட்டு பார்க்கணும். மித்தபடி வந்து உள்ளே இருக்கிற டூ you know எல்லாமே நான் வந்து முன்னாடியே பார்த்து வச்சிட்டேன் ஓரளவுக்கு எல்லாமே. அதாவது படிக்காத மார்க் பண்ணாத லெசனும் முதற்கொண்டு நான் பார்த்து வச்சிட்டேங்க. ஸோ இதாங்க அந்த லெசன்ஸ் எல்லாமே.
சரி உங்களுக்கு வந்து அதையும் ஷோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணாமல் எடுத்து வச்சேன். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி நான் படித்தது. நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி என்ன ஜிஎஸ் லெசன் படிச்சிங்களா, இல்லை தமிழ் என்ன முடிச்சிங்க, ஸோ அப்படி இல்லைனா மேக்ஸ் எதாவது பார்த்தீங்களா, இல்லை இன்றைக்கி எதுவும் ஒர்க் இருந்ததா, இன்றைக்கி முடிக்க முடியல நாளிலேருந்து உட்கார போகிறீங்களா, இன்றைக்கி வந்து ஒரு பிரேக் எதுவும் விட்டுருக்கீங்களா, என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்ருக்கிறது உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வந்து டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்பட்டால் வந்து லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நம்ம வந்து கியூ பேங்க் மெட்டீரியல் வந்து கொடுத்துட்ருக்கோங்க பொது தமிழுக்கு. லைன் பை லைனாக வந்து புக்ஸில் இருக்க சமச்சீர் புக்ஸ் வந்து சிக்ஸ் டு டென்த் இருக்கக்கூடிய லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது உங்களுக்கு வந்து ரிவிஷன் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ புக்ஸை படிக்கிறதுக்கு உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகேங்க. ஸோ அதே மாதிரி ஜாகிரஃபி அதான் நான் அன்றைக்கி ஃபஸ்ட்லேருந்து சரி உங்களுக்கு ஷோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் முடிச்சது வந்து எடுத்துட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் மார்க்கிங்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா நான் நோட்ஸ் எடுக்கும்போது ஆன்லைன் பிடிஎஃப் தான் பார்த்து மேக்ஸிமம் வந்து நோட்ஸ் வந்து எடுப்பேன். ஏன்னா வந்து நம்ம புக்கு ஃபிசிக்கலாக வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் வச்சு நம்ம எழுத முடியாது. ஸோ அதனால் ஒன்று இந்த மாதிரி ப்ராக்கெட் ப்ராக்கெட்டாக சின்ன சின்ன ப்ராக்கெட் போட்டு எடுத்திருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைன் பிடிஎஃப் பார்த்து எடுத்திருப்பேன். அதனால் புக்கிங்ஸில் புக்கில் வந்து மார்க்கிங்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ இதுதாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த புக்கையும் பார்த்து படிக்கிறதுக்கு சோம்பேறி. ஏன்னா வந்து நம்ம நோட்ஸில் எடுத்து வச்சிருப்போம், அதை புக்கில் திருப்பி மார்க் பண்ணாமல் நான் அந்த நோட்ஸே வச்சு படிச்சிருவேன். என்ன பிரச்சனை அப்படின்னா நோட்ஸ் வந்து ரொம்ப வந்து ஒரு ரொம்ப பழசாயிருங்க. ரொம்ப அடிக்கடி அதை ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி நான் வந்து பழசாக்கிட்டேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து நோட்ஸ் ஷோ பண்ணுறேங்க. ஜாகிரஃபியோட நோட்ஸ் வந்து நான் காட்டுறேன். ஸோ நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து எனக்கு புரியுற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப வந்து இதாக இருக்காதுங்க. ஸோ டூயினோ எல்லாமே வந்து அந்த நோட்ஸ்லேயே நான் எடுத்துருவேங்க. ஸோ எல்லா டூயினோவுமே வந்து என்னென்ன பாயிண்ட் இருக்கோ அதை மட்டும் நான் ஃபில்டர் பண்ணி வந்து எடுத்துருவேன். ஸோ அதனால் நான் டேரெக்டாக வந்து புக்குக்கு திருப்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா லெசனையும் முடிச்சதுக்கப்புறம் இப்போ டென்த்து ஜாகிரஃபி முடிச்சிட்டேன்ல, எடுத்ததுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி புக்கை எடுத்து எல்லா டூயினோ அஞ்சு லெசன் ஆறு லெசன் இருந்ததுன்னா அதோட டூயினோ ஃபுல்லாக திருப்பி ஒரு தடவை பார்ப்பாங்க. ஸோ டூயினோ பார்த்துட்டு அதோட புக் பேக் ஃபுல்லாக ஒரு தடவை பார்க்கணும். ஸோ இப்படி பார்க்குற பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் நீங்கள் விட்டுருப்பீங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் பதியும். ஏன்னா அந்த கொஷின் ஏரியா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மெயினாக அந்த டூயினோ அந்த இதெல்லாம் இருந்ததுன்னா கொஷின் கேட்குறக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால தான் அதை பார்ப்பேன். ஸோ இந்த ஆறு லெசன் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டடுங்க, முடிஞ்சுது. ஆறு அப்படிங்கிறது வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு ஆல்ரெடி முடிச்சிட்டோம். ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ இதாங்க ஆறு லெசன் முடிஞ்சுது. ஸோ நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோட ரொட்டீன் முடிஞ்சுது. ஸோ இதே மாதிரி நாளைக்கும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நாளைக்கு வந்து நம்ம வந்து தமிழில் பிளான் பண்ணலாங்க. ஸோ தமிழ் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபுல்லாகவே தமிழ் பிளான் பண்ணுற மாதிரி பார்த்துருக்கேன். பார்ப்போம் நாளைக்கு காலைல என்ன மைண்ட் செட் எப்படி இருக்குது, எவ்வளோ டைம் இருக்குது, அதை பொறுத்து தாங்க நான் வந்து டெய்லி பிளான் பண்ணுவேன். ஸோ அன்னன்னைக்கு முடிக்கிற டார்கெட் ஓகே, ஆனால் என்ன அப்படிங்கிறத வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணுவேன். ஸோ ஓகேங்க, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.